Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
அருமையான இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. ரோடு பேஸ்லேயே இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. ஒரு கிணறு வசதி, 2 போர் வசதி மற்றும் ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. இந்த இடத்துக்குள்ளேயே உங்களுக்கு 1000 தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லா மரமும் 4 வருட இளம் கன்றுகளாக இருக்குது. புதிய பண்ணை வீடு இருக்குது. மொத்த இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடத்தோட பின்பகுதியில் ஒரு நீர்வீழ்ச்சியும் இருக்குங்க. மொத்தமாக இங்கே 21 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். இந்த 21 ஏக்கருமே பட்டா நிலம் தாங்க. டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லக்ஸரியாக தோட்டம், வீடு, ஃபவுண்டேஷனோடு தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.